ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்த இளம்புரை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்து அடி போற்றுகின்றேன். வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் விநாயக பெருமானை முதலில் நாம் தொழுகிறோம். கைத்தல நிறைகனி அப்பமுடவல் பறி கப்பிய கரிமுக நடி பேணி கற்றிடும் அடியவர் புத்தியில் உறைபவர் கற்பகம் எனவினை கடிதேகும் மத்தமும் மதியமும் வைத்திடும் அரன்மகன் மற்பொரு திரள் புய மத யானை மத்தள வயிரனை உத்தமி புதல்வனை மட்டவில் மலர்கொடு மரவேனே முத்தமிழ் அடைவினை முற்படு கிரிதனில் முற்பட எழுதிய முதல்வோனே முப்புறம் எரி செய்த அச்சுவன் உரைரதம் அச்சது பொடி செய்த அதிதீரா அத்துயரது கடு சுப்புர மணிப்படு அப்புண மதனுடைய இவமாகி அக்குற மகளுடன் அச்சிறு முருகனை அக்கணம் மனமருள் பெருமாளே.
स सर्वतः पुष्पमेक्षते, स सर्वविस्तीर्णमास्यते, स पञ्चमहामानुभावमारुतान् च सज्जते।
வாழ்க்கையில என் தலையெழுத்து ரொம்ப மோசமா இருக்கு, வறுமையில இருக்கு, திருமண வாழ்க்கை சரியில்லை, குழந்தை சரியில்லை, என்ன பிரச்சனை இருந்தாலும் அந்த தலையெழுத்தை மாற்றி தரக்கூடிய கடவுள் முருகப்பெருமான்.
सायमधीयानो दिवसकृतं पापं नाशयति, प्रातरधीयानो रात्रिकृतं पापं नाशयति, सायं प्रातः पापो भवति, कर्मान्तकाममोक्षं च विन्दति।
அதனாலதான் அருணகிரியார் பாடினார், செயல்பட்டு அழிந்தது செந்தூர் வயற்பொழில், தேங்கடமின் மால்பட்டு அழிந்தது பூங்கொடியார் மனம், மாமயிலோன் வேல்பட்டு அழிந்தது வேலையும் சூரனும் வெற்பும், அவன் கால் பட்டு அழிந்தது இங்கு என் தலைமேல் அயன் கையெழுத்தேன்.
इदमथर्वशीर्षमिति व्याकरदेहिनि यो यदि मोहाद्रात्यति स पापीयान् भवति। साक्षादुत्तराज्यं कर्णमधीतेन श्रवणेन साधयेत्। अनेन कर्मेण पुण्डरीकवासी भवति। चतुश्चारणं विद्यावान् भवति इत्यथर्वणवाक्यम्।
இப்போ ஒரு ஆர்டர் வருதுன்னு வச்சுக்கோங்க, அதுல யாரு கையெழுத்து போட்டிருக்கிறாங்கன்றது முக்கியம்.
महाव्याकरणं विद्यां चराचरेति। यो पूर्वापुरैर्यजति स वैश्रवणोपमो भवति।
கையெழுத்து இல்லைன்னா அது செல்லாது. இவங்களுடைய ஆர்டர் அப்படின்னா அவங்க கையெழுத்து அதுல இருக்கணும்.
वामपुरैर्यजति यशोवान् भवति।
இங்கு அவன் கையெழுத்தேன்னு பாடுற.
यो षोडशसहस्रेण यजति स वाञ्छितकामवान् भवति। यस्साज्यसमिद्भिर्यजति सर्वं लभते, सर्वं लभते।
தலையெழுத்தை மாற்றி தரக்கூடிய கடவுள் நம்முடைய முருகப்பெருமான்.
अष्टौ ब्राह्मणान् सम्यग्राहयित्वा सूर्यवत्सपतिः भवति।
அந்த முருகப்பெருமானுடைய அருளை பெற்று தருகிற குருவாக நமக்கு அருள்பாலித்துக் கொண்டிருக்கக்கூடியவர் தான் நம்முடைய பாம்பன் சுவாமிகள் அவர்கள்.
यत्र हे महानद्यां नदीमानं कृत्वा जप्त्वा स मन्त्रो भवति। महार्घा प्रमुच्यते, महादोषात् प्रमुच्यते।
முருகப்பெருமானுக்கு பனிரெண்டு கரங்கள், ஆனால் கால்கள் மட்டும் இரண்டு என்று ராமநாதன் கூட அதை எடுத்து சொன்னார். இரண்டு கால்களையும் பிடித்தால் பனிரெண்டு கரங்களால் அருளை கொடுக்கக்கூடியவன் முருகப்பெருமான்.
भद्रं कर्णेभिः देवाः, भद्रं पश्येमाक्षभिर्यजत्राः, स्थिरैरङ्गैस्तुष्टुवांसस्तनूभिः
ரெண்டு காலை பிடிச்சிட்டா ரெண்டு கையில கொடுக்க மாட்டான், பனிரெண்டு கரங்களாலும் இந்தா வச்சுக்கோ என்று நாம் கேட்ட வரங்களை எல்லாம் அதிகமாக கொடுக்கக்கூடியவன் முருகப்பெருமான்.
स्वस्ति जातवेदः स्वस्तिनाश्चरिष्टनेमिः शान्तिः।
விழிக்கு துணை திருமென் மலர் பாதங்கள், மெய்மை குன்றா மொழிக்கு துணை முருகா என்னும் நாமங்கள், முன்பு செய்த பழிக்கு துணை அவன் பன்னிரு தோளும், பயந்த தனி வழிக்கு துணை வடிவேலும் செங்கோடன் மயிரமுமே.
सर्वे षष्ठोऽध्यायुक्तारिः परिकृत्य आज्यप्रदक्षिणां स्वीकृत्य सम्यग्राभिमन्त्र्य रक्षारोपणप्रदक्षिणां तया ॐ हं ह्रीं सद्योजातमामदेवाभ्यां स्वाहा। ॐ ह्रीं हूं वामदेवाभ्यां स्वाहा।
என்ன என்ன சொல்ற?
ॐ हुं ह्रीं होत्पुरुषाभ्यां स्वाहा। ॐ ऐं हों तत्पुरुषाभ्यां स्वाहा।
இதுல முருகா என்னும் நாமம்ன்றது தப்பு.
ॐ हं ह्रीं हूं ऐं हों सद्योजातमामदेव
முருகா என்னும் நாமங்கள்ன்றது தப்பு, நாமம் தான் சரி. முருகான்றது ஒரு பேரு தானே. எத்தனை எத்தனையோ சந்த பாடல்களை தமிழுக்கு கொடுத்த அருணகிரியாருக்கு அது தெரியாதா? ஏன் முருகன் மிக முக்கியமானவன் என்பதற்கு இந்த பாடல் உதாரணம்.
பகுரூபாபிய ஸ்வாஹா.
முருகா என்னும் நாமம்னு சொல்லல, முருகா என்னும் நாமங்கள்.
அகோர ஹிருதயாய ஸ்வாஹா.
இந்த முருகான்ற வார்த்தை இருக்கு பாருங்க, tamil kadavul முருகப்பெருமான்றதுக்கு இந்த வார்த்தையே போதும்.
யதாசக்தி கிருத்வா சம்ஸ்கார பூர்ணார்த்தம்
வல்லினம், இடையினம், மெல்லினம் மூன்றிலிருந்தும் ஒவ்வொரு எழுத்துக்களை வைத்து இருக்கக்கூடிய வார்த்தை இந்த வார்த்தை. இதுல மு ரு க, மு என்பது முகுந்தனை குறிக்கும், ரு என்பது ருத்ரனை குறிக்கும், கா என்பது பிரம்மனை குறிக்கும்.
दक्षिणाग्नये
பிரம்மன் தன்னுடைய நாவிலே சரஸ்வதியை வைத்திருக்கிறார், பெருமாள் தன்னுடைய மார்பிலே லட்சுமியை வைத்திருக்கிறார், சிவபெருமான் தன்னுடைய இடபாகத்தில் பார்வதியை வைத்திருக்கிறார். யார் ஒருவர் முருகா என்று சொல்கிறார்களோ அவர்களுக்கு முருகப்பெருமானுடைய அருளோடு சேர்த்து மும்மூர்த்திகளின் அருளும் அவர்களின் தேவியர்களின் அருளும் ஒரு சேர கிடைக்கும் என்பதால் தான் முருகா என்னும் நாமம் என்று சொல்லாமல் நாமங்கள் என்று சொன்னார். பாம்பன் சுவாமிகள் முருகப்பெருமானுடைய அருளை நமக்கு பெற்றுத் தருவதற்காக எத்தனை எத்தனையோ பாடல்களை பாடினார். மிக சிறந்த குரு, தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு உரு சிந்தித்தல் தானே. எந்நேரமும் யார் ஒருவர் குருவினுடைய நாமத்தை சொல்லிக் கொண்டே இருக்கிறார்களோ, யார் ஒருவர் குருவை தரிசனம் செய்து கொண்டே இருக்கிறார்களோ, யார் ஒருவர் குரு சொன்ன வார்த்தையை கேட்டு நடக்கிறார்களோ, யார் ஒருவர் குருவை மனதிலே தியானம் செய்து கொண்டே இருக்கிறார்களோ, அவர்களுடைய வாழ்க்கை நிச்சயமாக சுபிட்சமானதாக இருக்கும். அப்படி நம்முடைய வாழ்க்கையை சுபிட்சமாக்கக்கூடிய மகான் நம்முடைய பாம்பன் சுவாமிகள் அவர்கள். எத்தனை எத்தனையோ பாடல்களை அவர் நமக்கு முருகப்பெருமானுடைய அருளால் பாடி கொடுத்தார். முருகப்பெருமானுடைய அருளை பெற்று தருகிற பாம்பன் சுவாமிகள் அவர்களுடைய கோவிலுடைய திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவில் நாம் எல்லோருமாக சேர்ந்து இங்கே இணைந்திருக்கிறோம். இன்றைய தினம் நம் எல்லோருக்குமே மிக மிக முக்கியமான ஒரு நாள். இந்த நாளில் எல்லா தெய்வங்களுடைய அருளையும் முருகப்பெருமானுடைய அருளையும் இந்த கும்பாபிஷேகத்துக்கு வந்திருக்கக்கூடிய நாம் அனைவரும் நிச்சயமாக பெற்று செல்வோம். வாழ்க்கையில் என்ன பிரார்த்தனையோடு நீங்கள் இங்கே வந்திருக்கிறீர்களோ, என்ன வேண்டுதலோடு இங்கே நீங்கள் வந்திருக்கிறீர்களோ, அதை பல மடங்காக முருகப்பெருமானும் பாம்பன் சுவாமிகளும் நிச்சயமாக உங்களுக்கு நிறைவேற்றி தருவார்கள்.
முப்பத்தாறு வருஷம் கழிச்சு நடக்குதாமா இது.